அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், வமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு. நாங்கள் அல்லாஹ்விடத்தில் எல்லா விடயத்தையும் பொறுப்பு சாட்டினால் அவன் அதை பொறுப்பேற்றி அழகாக நிறைவேற்றுவான். அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஒரு பெண்மணி வந்து கேட்டா, அல்லாஹ் நீதமுடையவனா இல்லையா? உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கோபம் போய், உனக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொல்லிவிட்டு, ஏன் இப்படி கேட்கிறாய்? அந்த பெண்மணி சொன்னா, எனக்கு 3 பொம்பளை பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை நான் தான் உழைச்சி சம்பாரித்து பார்ப்பேன். நான் கௌர வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு பெண்மணி. ஒரு முறை என்னுடைய கயிறுகளை எடுத்துக்கொண்டு நான் வியாபாரத்துக்காண்டி போய் கொண்டிருந்தேன். ஒரு பெரிய பருந்து வந்து என்னுடைய கவுரை அப்படி எடுத்துக்கொண்டு பறந்து விட்டது. என்னிடத்தில் எந்த சொத்தும் கிடையாது. நான் எப்படி என் பிள்ளைகளுக்கு சாப்பிடுவதற்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன்? என்னிடம் பணமும் கிடையாது. கொஞ்ச நேரம் கழியல்ல, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அரண்மனை கதவு தட்டப்படுகிறது. 10 பேர்கள் வந்தார்கள். ஒவ்வொருத்தர கையிலையும் 100 100 பணக்காசிகள் காசிகள் இருந்தன. அப்போ மொத்தம் 1000 காசிகள். இந்த 1000 காசிகளை கொண்டு வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்து அந்த 10 பேர்களும் கொடுத்தாங்க. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இதை ஏன் நீங்கள் தாரீங்க? அந்த நேரத்தில் அந்த 10 பேர்களும் சொன்னாங்க, நாங்கள் கடலில் பிரயாணம் செஞ்சு கொண்டிருந்தோம். எங்கட கப்பல் அலைகளுக்கு மாட்டி நாங்கள் எல்லாரும் மூழ்க பார்த்தோம். இந்த டைமில் ஒரு பருந்து வந்து பெரிய கவுரை போட்டது, கயிற்றை போட்டது. அந்த கயிற்றை எடுத்து நாங்கள் அதன் மூலமாக நாங்கள் உயிர் பிழைத்து தப்பினோம். அதற்கு பின்னால் நாங்கள் நியத்து வைத்தோம், தப்பினதுக்காக வேண்டி, உயிர் பிழைத்ததுக்காக வேண்டி ஒரு சதக்காவை கொடுக்கணும் என்று நாங்கள் நியத்து வைத்தோம். அதனால தான் நாங்கள் 10 பேரும் சேர்ந்து வந்து உங்களிடம் ஒப்படைக்கிறோம், இதை ஹக்குதாரிகளுக்கு நீங்கள் கொடுங்க. அதற்கு பின்னால் அந்த அனைத்து பணங்களையும் அனைத்து காசுகளையும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து போட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்டினால் அல்லாஹ் எல்லாமே செய்வான். அல்லாஹ்வின் நீதத்தை நீ பார்த்தாயா?
அல்லாஹ் ஒரு வாசலை மூடினால் 9 வாயில்களை திறந்து விடுவான். அப்போ எங்களுக்கு கஷ்டம் வந்தாலோ, கவலை வந்தாலோ, பிரச்சனை வந்தாலோ, துன்பங்கள் வந்தாலோ, ஆபத்து வந்தாலோ, முசீபத்து வந்தாலோ நாங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பொறுப்பு சாட்டினால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கு தருவான். அல்லாஹ் நல்லவர்களை சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவர்களுக்கு கொடுப்பான், கைவிட்டு விடுவான். அதனால் அல்லாஹ்வை அளவு கடந்து நம்ப வேண்டும். எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடம் முறையிட வேண்டும். எல்லா பொறுப்புகளையும் அல்லாஹ்விடம் சாட்ட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எல்லாமே கிடைக்கும்.